engalveetilellanalumkarthigai, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆ விஜயம்மா, நீங்க என்ன பேசணும் ஞாபகம் இருக்கா?
உள்ள நுழைஞ்ச உடனே முகத்துல கொஞ்சம் சிரிப்பு, கொஞ்சம் அழுக, கொஞ்சம் பயம், கொஞ்சம் பதட்டம், அது எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் சந்தோஷம். இது எல்லாத்தையும் ஒன்னா காமிச்சு அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்கணும், அதானே?
அதேதான் அதேதான். கூடயே ஒரு டைலாக்கும் இருக்கு, அதை மறந்துடாத, நல்லா பிராக்டிஸ் பண்ணிக்கோ. ஆமா, ஃபங்க்ஷனுக்கு நம்ம சேர்மன் சாரோட பையன் வர்றாராமா?
ஆமாமா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சுல, இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கிறாராம். இன்னைக்கு வந்துருவார் ஃபங்க்ஷனுக்கு எப்படியும். ப்ரோ சட்டு புட்டுன்னு சேலையை கட்டி மேக்கப் போடுவோம் ப்ரோ, இப்படியே நிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அட கெட்ட தெரிஞ்சா கெட்ட மாட்டோமா, பேசாம இப்படியே போய் நின்றுவோமா?
ஃபோன் இருக்குல்ல, பேசாம போனை பார்த்து கட்டிடுவோம்.
ஆ அதான் சரி. சரி சமந்தி வாங்க, போய் சேலையை கட்டிட்டு வருவோம். ஐயோ மானம் போகுது இந்த டிராமாவை எடுத்துட்டு. சரி வாங்க வாங்க. என்னடா என்ன இந்த கார் போதுமா? என்னடா இது பொம்மைக்காரனே? விஜய், விஜயோட அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து கார்ல இறங்குவாங்கல்ல.
ஏண்டா அதுக்காண்டி இந்த பொம்மைக்கார கொண்டு வந்து நிறுத்தி?
பொம்மைக்காரை கொண்டு வந்து நிறுத்துவோம்னே, அப்படியே நிறுத்திட்டு பின்னாடியே நாங்க வந்துடுறோம். டிராமானா அப்படியே லாஜிக்கோட எல்லாம் அது மாதிரியே இருக்கணும்லனே.
ஏப்பா என்னோட காஸ்டியூம் ரெடியாப்பா? என்னோட சுடிதாரு.
ஏம்மா தாயே வெண்ணிலா, நீ ஷாலினி போட்டிருக்கிற மாதிரியே ஒயிட் வித் எல்லோ கலர் வேணும்னு கேட்டதுனால தேடி பிடிச்சி அதை வாங்கியிருக்கோம்.
சரி கொண்டாங்க, நான் அளவெல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
அது உள்ளுக்குள்ள இருக்கு, அங்க விஜய் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
முத்துவா மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கானா? சரி வரட்டும், என்னோட டைலாக் ஷீட்டை கொடுங்க.
ஏப்பா உனக்கு தான் டைலாக்கே இல்லைன்னு சொல்லிட்டோம்ல.
ஆமால்ல, ஹீரோயினுக்கு டைலாக் இல்லாம என்னதான் டிராமா எடுக்கிறீங்களோ.
ஹீரோயினுக்கும் டைலாக் கிடையாது, ஹீரோவுக்கும் டைலாக் கிடையாது. ரெண்டு பேரும் அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை. நீங்க ஃப்ரீயா நின்றுக்கிட்டே இருக்கலாம். என்னே சரிடா, இந்த காரே இருக்கட்டும், கொண்டு போய் வை போ. ஆ சரிங்கண்ணே. அப்புறம் ஷாலினி ஜூஸ் கொண்டு வருவாங்கல்ல, அதுக்கு ரஸ்னா பாக்கெட் வாங்கி கலக்கி வச்சிருக்கோம்னே, போதும்ல? போதும் போதும், அதுவே அதிகம். ஆ சரிங்கண்ணே, ஓகே.
ஆமா நீ என்ன கேரக்டரா?
நான் விஜய் ஃப்ரெண்டு.
சரிதான்.
சரி நான் போய் வேலையை பார்க்குறேன்.
அது என்னது கையில காரு?
இந்த கார்ல தான் விஜயும் விஜயோட ஃபேமிலியும் வந்து இறங்க போறாங்க.
எது இந்த பொம்மை கார்லையா? சுத்தம். ஏ பசங்களா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களாடா?
மேம் எல்லாமே ரெடி. இப்போ எங்களுக்கு சேலை கட்டுறது ஒன்று தான் பேலன்ஸு.
சேலை கட்ட தெரியாதாடா? போன்ல பார்த்து கட்ட வேண்டியதானே.
அப்படி தான் முடிவு எடுத்திருக்கோம் மேம்.
சரி ஓடுங்க ஓடுங்க, போங்க போங்க, கட்டிட்டு வாங்க, டக்குனு நேரம் ஆகுது, கெஸ்ட் எல்லாம் வந்துருவாங்க.
ஆ சரிங்க மேம், ஓகே.
இங்க பாருப்பா சத்யா, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இந்த வருஷம். ஏன்னா சேர்மனோட பையன் வர்றாரு. அடுத்த மாசத்துல இருந்து காலேஜ் பொறுப்பை எல்லாம் அவர் தான் டேக் ஓவர் பண்ண போறாராம். அதனால பார்த்து எந்த பிரச்சனையும் வந்துடாம. ஏற்கனவே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவருக்கும் சண்டை வந்துருச்சு, பாத்துக்கங்க.
இல்ல மேம், எந்த பிரச்சனையும் வராது.
சரிப்பா, பிரச்சனை வந்துடக்கூடாது, அதுக்காகத்தான் முன்னக்கூடியே எச்சரிச்சுக்கிட்டே இருக்கேன். சரியா, பார்த்து பண்ணுங்க என்ன.
ஆ okay ma'am.
சரி போங்க போங்க, போய் எல்லா வேலையும் பாருங்க.
அப்புறம் வெண்ணிலா, நீ டான்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டியா? Yes ma'am. இவ உங்கள் அக்காலங்க அங்கே தான் மேம் இருந்தா. என்ன மேம்? இல்லைம்மா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு டான்ஸுங்கிறதுனால நீங்கள் மேக்கப்பை முடிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு அடுத்து ஆடுறவங்கெல்லாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தான் ஃப்ரீயாக இருக்கீங்க. கெஸ்ட் எல்லாம் வந்தாங்கன்னா அவங்கள welcome பண்ணுறீங்களா பூங்கொத்து கொடுத்து? நாங்களா மேம்? நாங்கள் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இப்படியே வாசலில் போய் நின்னா வேர்த்து வடிஞ்சிரும். ஹால் ஃபுல்லாக ஏசி தானே பிள்ளைங்களா? அங்கே வாசல்ல தானே நிற்க போறீங்க. உங்களை எங்கள் மெயின் கேட்லையா போய் நிற்க சொல்கிறோம்? மேம், டான்ஸில் இல்லாதவங்க யாரையாவது பார்க்க சொல்லுங்க மேம். ஏம்மா சரிதான், நானும் அப்படி நினச்சி தான் ஐஸ்வர்ய லட்சுமியை பார்க்க சொன்னேன். அவள் ஸ்பீச் கொடுக்க போறேங்கிறா, அதனால அவளும் மாட்டேன்ட்டா. நீங்கள் வெளியே போய் நின்றுக்கிட்டேலாம் இருக்க வேண்டாம். அவங்க கார் வந்து இறங்குனதும் தகவல் சொல்லிடுவாங்க. அப்போது அப்படியே பொக்கே எடுத்துகிட்டு வந்தால் போதும். ம் சரி மேம், மேக்கப் கலையாமல் இருந்தால் சரிதான். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. போங்க போங்க, போய் ரெடியாக அங்கே போங்க. சரிங்க மேம். பொக்கே எங்கே இருக்குது? பொக்கே அங்கே ஆஃபீஸ் ரூமில் தான் இருந்தது. நான் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், சரியா? மேம் நீங்கள் மேமா சேர்ந்து கொடுக்க வேண்டியதானே? ஏம்மா, நான் அவங்கள welcome பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இல்லைன்னா பிள்ளைங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதா? சரிங்க மேம், நாங்களே பார்த்துக்குறோம். ஆ வா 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 வா, இந்த ஒரு சின்ன ஹெல்ப்பை மட்டும் பண்ணிருங்க, சரியா? வா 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 வா, மேம் கூட வா. சரி, மேக்கப் போட்டாச்சுன்னா ஏசிலேயே நின்று கிடலான்னு பார்த்தா விடவே மாட்டாங்க. சும்மா இதை பாரு அதை பாரு, இவங்களை welcome பண்ணு அவங்கள welcome பண்ணுன்னுக்கிட்டு. நீலா, சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. வந்துட்டாங்களாங்க்கா, நானும் கூட மாடியில இருந்து பார்த்தேன். கார்லாம் வந்துச்சு. இன்னமும் உள்ள வரல. வருவாங்க வருவாங்க, வந்துருவாங்க. நம்ம ஒரு 2 நிமிஷம் தான் நிற்கிறாப்புல இருக்கோம், அப்புறம் உள்ள போயிடலாம். இங்கேயும் ஏசி தானே. ஆ சரி.
மனு,
நீ எங்க போயிருந்த மாமா? வெளியே இருந்து வர.
வாசல்ல தாண்டா நின்றுட்டு இருந்தேன். டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, பலூன்ஸ் எல்லாம் கட்டிட்டு இருந்தோம்.
நான் இங்க உன்னை உள்ள எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன்.
நீ மேக்கப் பண்றதுக்கு ரூமுக்குள்ள போனேல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க, அப்படியே அங்கிட்டு போயிட்டேன். அம்மா நீங்க என்ன இங்க பொக்கே வச்சுட்டு இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
கெஸ்ட்டை நாங்க தான் welcome பண்ணணுமா? நான் மாட்டேன்னு சொன்னேன் மாம்சு, உங்க மேம் தான் எங்களை பண்ண சொல்லிட்டாங்க.
நீங்க இப்போ welcome dance பண்ணணும்ல, இங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
ஆமா, அதைத்தான் நானும் சொன்னேன். அதனால ஒன்றும் இல்லை, மேக்கப்லாம் ஒன்றும் கலையாது, அவங்க வந்ததும் நீங்கள் அப்படியே உள்ள போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, வேற என்ன செய்யறது? அவங்க சொல்லி மறக்க முடியுமா? மாமா, நாங்கள் welcome dance பண்ணும்போது நீ மேடைக்கு பக்கத்துலேயே நில்லு, என்ன கைதட்டு நல்லா.
சரிடா, எங்கேயும் போக மாட்டேன், அங்கேயே தான் இருப்பேன்.
ம்
சரி, நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன். நீங்க welcome பண்ணிட்டு உள்ள வாங்க.
ம் சரி.
தேனு பாத்துக்கோ என்ன.
ஆ சரி மாம்சு. மாமாவுக்கு இந்த ட்ரெஸ் அழகாக இருக்குல்ல நீலா? ஆமா, நீ எப்போ மாம்ச மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்ச? இப்போ சும்மா கொஞ்ச நாளா. மாம்சுக்கு பிடிக்குதா? ஆமாம், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் பாட்டு பாடும்போது நீ கைதட்டு என்ன? ம் சரிக்கா. உனக்கு விசில்லாம் அடிக்க தெரியும்ல, விசில் அடி என்ன? சரிக்கா சரி. ஆமாம், ட்ராமாவுக்கு உனக்கு என்ன கலர் ட்ரெஸ்ஸு? அது அந்த படம் கிளைமேக்ஸில் ஷாலினிக்கு ஒயிட் வித் எல்லோ சுடிதாராம். அதனால நானும் அதே வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சிட்டேன். ட்ராமா முடிஞ்சதும் அப்படியே அந்த சுடிதார் ஆடையை போட்டு வீட்டுக்கு போயிடுவேன். <laughs> சரிதான். உனக்கு என்ன ட்ரெஸ்ஸு பாட்டு பாடுறதுக்கு? எனக்கு சடங்குக்கு வந்த ஒரு லெகங்கா, அதைத்தான் நான் போட போகிறேன்னு சொல்லிட்டேன். அதனால தான் மாமாவும் எனக்கு மேட்சாக ட்ரெஸ் பண்ணியிருக்கு. சூப்பர் சூப்பர். ஏக்கா வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
Welcome sir.
நண்டு.
சார்.
வாங்க சார், வாங்க. ஆ மலர், சாருக்கு பொக்கே கொடுமா.
Welcome sir.
தேங்க்யூமா, thank you.
உள்ள வாங்க சார்.
ஆ.
Welcome sir.
தேங்க்யூமா, தேங்க்யூமா.
உள்ள வாங்க சார்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அக்கா, இன்னொரு பொக்கே எங்க? இந்த இங்கே தான் வச்சிருக்கேன். அக்கா சீக்கிரம் வா. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். Welcome sir, welcome sir. அக்கா, சுப்புலட்சுமி அக்கா. மலரு, எப்படிமா இருக்க? என் ஃப்ரெண்டோட மாமா பொண்ணுங்க. எல்லாம் ஒன்று மண்ணா எங்கள் வீட்டில் தான் விளையாடுவாங்க. அந்த பழக்கத்தில் கூப்பிடுறா. Sir welcome sir, welcome madam. பொக்கேவை வாங்குங்க, எவ்வளோ நேரமாக நீட்டிக்கிட்டு இருக்கா? உள்ள வாங்க சார், உள்ள வாங்க மேடம், உள்ள வாங்க சார், உள்ள வாங்க மேம். ம், thank you. அக்கா, இந்த பட்டுச்சேலை உங்களுக்கு சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா? ஆமாம், பொண்ணு கணக்கா இருக்கீங்க. எக்கா, அவங்க பொண்ணு தானே? இல்லை, கல்யாண பொண்ணு கணக்கா. ஆ ஆமாம் அக்கா, நீங்கள் கல்யாண பொண்ணு கணக்கா இருக்கீங்க. கல்யாண பட்டு சேலை தான், அதை கட்டியிருக்கேன்ல, அதனால கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கேன். சரி வாங்க, உள்ள வாங்க. எக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் welcome dance ஆட போகிறோம். நீங்கள் பாருங்க என்ன, அப்புறமேட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. ம், கண்டிப்பாக சொல்கிறேன். சரி, இப்போ உள்ள வாங்க, உள்ள வாங்கக்கா. அக்கா அக்கான்னு கூப்பிட்றேன்னு நினச்சிக்கிடாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. சரி வாங்க போவோம். அழகா இருக்காங்க அந்த அக்கா. இந்த கல்லூரியின் 25வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் கூடியிருக்கும் அனைவருக்கும் எங்கள் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பள்ளியின் தாளாளர் உயர்திரு சுப்பிரமணியம் அவர்களையும், நம் நகரின் வருவாய்த்துறை ஆய்வாளர் உயர்திரு மணிகண்டன் அவர்களையும், நம் கல்லூரியின் அடுத்த நிர்வாகத் தலைவர் உயர்திரு வருண் சுப்பிரமணியம் அவர்களையும், மரியாதைக்குரிய திருமதி வருண் சுப்பிரமணியம் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். Welcome sir, welcome madam. Welcome sir, welcome madam.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
Thank you.
Thank you, thank you sir and madam.
Thank you sir and madam.
மற்றும் இங்கு கூடியிருக்கும் இக்கல்லூரியின் மாணவ மாணவிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கல்லூரியின் 25வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தினை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக காத்திருக்கும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் கட்டமாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும்.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமெதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும்
தக்க சில பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற
எத்திசையும் இசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே.
உன் சீரிழமை திரும்பி எந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே. எழுந்து நின்று எங்களுடன் பாடிய அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது அடுத்த நிகழ்ச்சியாக வரவேற்பு நடன நாட்டிய நிகழ்ச்சி. நடனமாட வருபவர்கள் BA Tamil முதலாம் ஆண்டு மாணவி மலர்விழி மற்றும் BCom முதலாம் ஆண்டு மாணவி வெண்ணிலா.
க க ம க ம ரி ம க ரி ச நி ரி ச ப ம க ம த ம க ரி ச நி ரி ச க ம ச நி ச த நி ம த க ம ரி க ச நி ச த நி ச நி ச மா க க நி ச ப ம ம க ச நி ச க ம க ரி நி த ம ம க க ம க க க ம ரி க நி ரி நி க ரி ம க ரி ச ப ம த ம நி த நி ம த க ம ரி க ச. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை, எதை நான் கேட்பின் எதை நான் கேட்பின் உனையே தருவாய், உனையே தருவாய்.
செம்மையான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆமா, என்ன சத்யா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கல்ல? ஆமாப்பா, அங்க பாரு மானு. ஏய், அடுத்து உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தானே, கிளம்புங்க.
ஆ ஓகே. ஏய் கை தட்டுங்கப்பா, விசில் அடிங்க.
ஆ ஓகே ஓகே, போய் ஆடுங்க போங்க. மானு தூள் கிளப்பிடுங்கடா.
நல்லா ஆடுனமா?
சூப்பர் டப்புல.
நான் உன்னைய பார்த்துக்கிட்டே ஆடினேன்.
பார்த்தேன்டா பார்த்தேன்.
இந்த பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் ஒன்றை நினச்சிக்கிட்டே தான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ம் அப்படியா?
ஆமாம், இந்த பாட்டும் டான்ஸும் உனக்கு தான்.
ம் எனக்கா? Thank you D மானு. நான் ஒருத்தன் இங்க இருக்கேன்.
என்ன நான் நல்லா ஆடுனேனா?
ரெண்டு பேருமே சூப்பரா ஆடுனீங்கப்பா. தேனங்கடா?
டிராமாக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு மேக்கப் போட போறேன்னு அந்த பக்கம் போயிட்டா.
சரி, அடுத்ததா உங்களோட சாங் ப்ரோக்ராம் தானே, நீங்களும் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க.
ஆ சரி, உன்னைய பார்த்துட்டு போவேன்னு வந்தேன்.
சரிடா போங்க, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இன்னும் கொஞ்சம் மேக்கப் போடுங்க போங்க.
ஆ நீ?
எனக்கு இதே ட்ரெஸ் தான், நான் எத்தனை மாத்துறது?
சரி அப்படின்னு நான் போய் மாற்றிட்டு வரேன்.
ம் சரிடா.
என்ன டாடா.
ஆ சரிப்பா சரி.
கருப்பா, நான் பாட்டு பாடும்போது நீ விசில் அடிக்கணும்.
ஆ சரிடா சரி.
வரவேற்பு நடனம் மிகவும் அருமையாக நடந்து முடிந்துவிட்டது. அடுத்தபடியாக நமது கல்லூரி மாணவிகளின் கோலாட்ட நடன நிகழ்ச்சி.
गिली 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 हाँ हा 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 हा। गिली गिली माटी गिली माटी के चल घरौंधी बनाएंगे रे। नन्ना रे नन्ना रे नन्ना रे नाना रे नन्ना रे नन्ना रे नन्ना रे नाना रे।
கோலாட்ட நடன நிகழ்ச்சி மிகவும் அருமையாக நடந்து முடிந்துவிட்டது. அடுத்தபடியாக BA Tamil முதலாம் ஆண்டு மாணவி கே மலர்விழியின் இன்னிசை பாடல்.
மனு நல்லா பாடுறா, ஆல் the best.
நீ எங்கனே நெல்லு.
நான் இங்கேயே தான் இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன். தைரியமா பாடு பாடு.
நீ கை தட்டு விசிலடி.
மானுக்குட்டி மைக்ல பேசிட்டு இருக்கடா, பாடு.
சிச்சோ. ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் என்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது ஏது கீர்த்தனம், உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகி வருதோ, உனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
மனு அசத்திட்டடா பிள்ளை, வா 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 வா.
அருமை அருமை, பாடல் மிகவும் அருமை. அடுத்தபடியாக நமது கல்லூரி மாணவ மாணவிகள் காதலுக்கு மரியாதை திரைப்படத்தின் இறுதி காட்சியை நடித்து காட்ட உள்ளார்கள். வாங்க விஜய், ஷாலினி, விஜயம்மா, ஷாலினி அம்மா, வாங்க வாங்க. காதலுக்கு மரியாதை படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷனலா இருக்கும். இவங்க என்னதான் பண்ண போறாங்கன்னு பாத்துருவோம். பசங்க எல்லாம் புடவை கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறத பார்த்தாலே காமெடியா தான் இருக்கு. வாங்க விஜயம்மா, வாங்க ஷாலினி அம்மா.